பொருளியல் பாடத்தின் கிளைகள் என்பவை டேஷ். அ. சொத்தும் நலமும். அ. உற்பத்தியும் நுகர்வும். இ. தேவையும் அளிப்பும். இ. நுண்ணியலும் பேரியலும். விடை இ. நுண்ணியலும் பேரியலும். மேக்ரோ என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? அ. Adam Smith. அ. JUMU Keynes. இ. ராக்னர் பிரிக்ஸு. இ. காரல் மார்க்சு. விடை இ. ராக்னர் பிரிக்ஸு. புதிய பேரியல் பொருளியலில் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அ. Adam Smith. அ. JUMU Keynes. இ. ராக்னர் பிரிக்ஸு. இ. காரல் மார்க்சு. விடை அ. JUMU Keynes. பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர்கள் யாது? அ. விலை கோட்பாடு. அ. வருவாய் கோட்பாடு. இ. அங்காடி கோட்பாடு. இ. நுண்ணியல் கோட்பாடு. விடை அ. வருவாய் கோட்பாடு.
பேரியல் பொருளாதாரம் ஆய்வது டேஷ். அ. தனிமனிதர்களை. அ. நிறுவனங்களை. இ. நாடுகளை. இ. ஒட்டு மொத்தங்களை. விடை இ. ஒட்டு மொத்தங்களை. ஜேஷு எம்மு கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. அ. நாடுகளின் செல்வம். அ. பொது கோட்பாடு. இ. மூலதனம். இ. பொது நிதி. விடை ஆயு பொது கோட்பாடு. பொது மட்டத்தில் விலையின் தொடர் உயர்வை குறிப்பிடும் கருத்து டேஷ் ஆகும். அ. மொத்த விலை குறியீடு. அ. வணிகச் சூழல். இ. பணவீக்கம். இ. நாட்டு வருமானம். விடை இ. பணவீக்கம். பொருளாதார கொள்கைகளின் அவசியத்தை குறிப்பிடுக. அ. அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பது. அ. தடைகளை முறியடிப்பது. இ. வளர்ச்சியை அடைவது. இ. மேலே கூறப்பட்ட அனைத்தும். விடை இ. மேலே கூறப்பட்ட அனைத்தும்.
ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பிடுக. அ. உற்பத்தியும் பகிர்வும். அ. உற்பத்தியும் பரிமாற்றமும். இ. உற்பத்தியும் நுகர்வும். இ. உற்பத்தியும் சந்தையிடுகையும். விடை இ. உற்பத்தியும் நுகர்வும். ஒரு பொருளாதாரத்தில் காணப்படுவது டேஷ். அ. உற்பத்தி துறை. அ. நுகர்வு துறை. இ. அரசு துறை. இ. மேலே கூறப்பட்ட அனைத்தும். விடை இ. மேலே கூறப்பட்ட அனைத்தும். எந்த பொருளாதாரத்தில் உற்பத்தி உரிமை தனியாருக்கு மட்டுமே உள்ளது? அ. முதலாளித்துவ பொருளாதாரம். அ. சமதர்ம பொருளாதாரம். இ. உலகமய அமைப்பு. இ. கலப்பு பொருளாதாரம். விடை அ. முதலாளித்துவ பொருளாதாரம்.
பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடிக்கிற பொருளாதார அமைப்பு டேஷ் ஆகும். அ. முதலாளித்துவ பொருளாதாரம். அ. உலகமயத்துவ அமைப்பு. இ. கலப்பு பொருளாதாரம். இ. சமதர்ம பொருளாதாரம். விடை இ. சமதர்ம பொருளாதாரம். முதலாளித்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அ. Adam Smith. அ. காரல் மார்க்ஸ். இ. டக்கேரி. இ. J.U.M. Keynes. விடை அ. Adam Smith. முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு டேஷ் ஆகும். அ. இராசியா. அ. அமெரிக்கா. இ. இந்தியா. இ. சீனா. விடை அ. அமெரிக்கா. சமதர்ம கொள்கையின் தந்தை எனப்படுபவர் யார்? அ. J.U.M. Keynes. அ. காரல் மார்க்ஸ். இ. Adam Smith. இ. சாமுவேல்சன். விடை அ. காரல் மார்க்ஸ்.
தனியாரும் அரசும் சேர்ந்து பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடும் பொருளாதார அமைப்பை குறிப்பிடும் பதம் டேஷ் ஆகும். அ. முதலாளித்துவ பொருளாதாரம். அ. சமதர்ம பொருளாதாரம். இ. உலகமயத்துவ பொருளாதாரம். இ. கலப்பு பொருளாதாரம். விடை இ. கலப்பு பொருளாதாரம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பாயிண்ட் ஆஃப் டைம் குவிந்த சரக்குகளின் அளவை குறிப்பிடும் பதம் டேஷ் ஆகும். அ. உற்பத்தி. அ. இருப்பு. இ. மாறிலி. இ. ஓட்டம். விடை அ. இருப்பு. கீழ்வருவனவற்றுள் தடைபடா ஓட்ட மாறிலியை கண்டுபிடி. அ. பண அளிப்பு. அ. சொத்துக்கள். இ. வருமானம். இ. வெளிநாட்டுச் செலாவணி இருப்பு. விடை இ. வருமானம். இருதுறை மாதிரியில் உள்ள இரு துறைகளை குறிப்பிடுக. அ. குடும்பங்களும் நிறுவனங்களும். அ. தனியாரும் பொதுத்துறையும். இ. உள்நாட்டு வெளிநாட்டுத் துறைகள். இ. நிறுவனங்களும் அரசும். விடை அ. குடும்பங்களும் நிறுவனங்களும்.
திறந்துவிடப்பட்ட பொருளாதாரத்தின் சூழல் ஓட்ட மாதிரி என்பது டேஷ் ஆகும். அ. இருதுறை மாதிரி. அ. முத்துறை மாதிரி. இ. நான்கு துறை மாதிரி. இ. மேல் சொல்லப்பட்ட அனைத்தும். விடை இ. நான்கு துறை மாதிரி.